Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வாண்ணா மண்டே மார்க்கெட்டில் எப்படி ஃபாஸ்ட்டாக மீன் வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் அவங்களுக்கு எவ்வளோ மீன் வெட்டுறது குமிஞ்சு கிடக்குன்னு பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய மீன் தான். இந்த மீனுக்கு பேர் சே மீனுன்னு சொன்னாங்க. நானும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். நல்ல ரெட் கலரில் இருக்குது. சே மீன் தானா இதோட பேர். இல்லை, பாலை இருக்கிறது ஒன்று காட்டணும்.
இதுல பாலை இருக்கு.
இருக்கா அதில்? இது மாதிரி சொல்லிய மாட்டோம் உள்ளதா?
இல்ல இல்ல, அவங்களுக்கு காலையில கீறி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு மீன் கீறி கொடுத்துட்டேன் காலையில.
இப்போ 8 மணிக்கே வந்துச்சா?
ஆ, அவங்க கன்னியாகுமரியில இருந்து கொண்டு வர மீன்.
ம், சொன்னாங்க ஒரு நாள்.
ஜமிலா அண்ணன் வர மாட்டாளா ஐயா?
உங்கள் தங்கச்சி தானே அது?
ஆமா.
சொந்த தங்கச்சி இல்லைண்ணா?
ம்.
ம், சொன்னாங்க.
கொஞ்சம் பாருங்க மேடம், நம்ம இதுல போடலாம். இந்த மீன் எல்லாம் தட்டுல போனாதான் புதுசு புதுசா மீன் போட இருக்கும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
கொண்டு வா, பெரிய பெரிய புதுசு புதுசு கலர் கலரா.
தலை குத்தணும் கேட்டியா? அடே, அதை எடுக்காத, அதை எடுக்காத.
இது யாரு?
அது மட்டும் இருக்கா?
யாரு? அலெக்சாண்டர் தானே?
ஆ ஆமா, அது காத்துண்டு போடணும்.
அப்படியா? நான் இதை மாத்தணும்னு சொல்லி இல்லை, நானும் தயார் கண்டிஷன்ல வரேன்.
ஏன் வேற மீன் கொண்டு வரியா?
அந்த கையில தூக்கி வச்சுக்க.
இவரு பேரு சாமுவேல் டாக்டர்.
நல்லதுதாண்டா. ஆ.
சாமி.
ஆ.
இது வந்து மற்ற ஆம்புலன்ஸ் வண்டி.
பெரிய பெரிய பாத்திரம் எடு. பாத்திரம் நான் அங்க வச்சுட்டு வந்தேன். இது என்ன மீன் தெரியுமா?
நெடுவா தானே?
நெடுவா, நெடுவா.
தூக்கு, நில்லுண்ணா நில்லுண்ணா. ஆ.
நெடுவா தானே சொல்கிறீங்க?
நடுவா, நடுவா. இது நல்ல மீன், சாப்பிடுறது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா செல்வானாட்ட கொடுத்து வெட்டலாம். நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தருவாங்க, சீக்கிரமாக வெட்டி தருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.